நாளிதழை நான் பார்க்கிறேன். அதிலே போட்டிருக்கிறார், சிப்பாய் கழகம் தான் இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்று போட்டுவிட்டு இந்த சிப்பாய் கழகத்துக்கு தலைமை தாங்கி நடத்தியவர் யார் தெரியுமா? மங்கள் பாண்டே என்று எழுதியிருக்கிறார். இன்றைக்கு வந்த ஒரு பேப்பர், இன்றைக்கு வந்த ஒரு நாளிதழில் போட்டிருக்கிறார், இந்தியாவுடைய முதல் போர், சுதந்திர போர் சிப்பாய் கழகம், அதை தலைமை தாங்கி நடத்தியது யாருன்னு கேட்டா மங்கள் பாண்டே என்று போட்டுவிட்டு, அந்த மங்கள் பாண்டேக்காக வேண்டி சல்மான் கான் ஏதோ ஒரு நடிகர் அமீர் கானா அவன் ஒரு சினிமா எடுத்திருக்கிறான் என்று சொல்லி அதை போட்டு சுதந்திர தின சிறப்பு மலர் என்று போட்டிருக்கிறான். நாட்டினுடைய விடுதலைக்காக நடந்த போரிலே சிப்பாய் கழகம் தான் முதல் போர், அதுல சந்தேகம் இல்லை. அதற்கு தலைமை தாங்கியது யார்? யாருடைய தலைமையிலே அந்த சிப்பாய் கழகம் நடந்தது? அதிலே பலியானவர்களிலே யார் அதிகம்? எப்படி இருட்டடிப்பு செய்கிறார்கள் பார்த்தீர்களா? வேலூரிலே தான் சிப்பாய் கழகம் ஆரம்பிக்கிறது. சிப்பாய் கழகம் என்றால் என்ன? வெள்ளையர்களுக்கு அடிவருடிகளாக நமது நாட்டைச் சேர்ந்தவர்கள் சிப்பாய்களாக சேர்கிறார்கள். வெள்ளையர்கள் வந்து அவர்களுக்கு ஆள் பலம் இல்லாத காரணத்தினால் ஆயுதங்கள் வைத்திருக்கிறார்கள். போலீஸ் வேலைக்கும் ராணுவத்துக்கு கூலிக்கு நம்ம நாட்டுக்காரனே பிடிக்கிறார்கள். இப்படி எப்படி சிப்பாய்களாக அவனிடத்தில் சேர்ந்தவர்களுக்கு பல வகையில அவர்களை வந்து இன்சல்ட் பண்ணுகிறார்கள் வெள்ளை ராணுவம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற தோட்டாக்களிலே, துப்பாக்கி தோட்டாக்களிலே பன்றி கொழுப்பை தடவி, பன்றி கொழுப்பு தடவப்பட்ட தோட்டா என்று சொல்லி அதை கொடுத்து அதை கையாள சொல்லி உத்தரவு போடுகிறது வெள்ளை அரசு. முஸ்லிம்களுக்கு அது தடுக்கப்பட்ட பொருளாக இருப்பதால் வெள்ளையர்களை எதிர்த்து ராணுவமே கிளர்ச்சி செய்கிறது. வெள்ளையர்களை சேர்ந்த சிப்பாய்களை எதிர்த்து முதன் முதலாக வெள்ளைக்காரனை எதிர்த்து நடந்த யுத்தம் என்று சொன்னால் இதைத்தான் சொல்ல வேண்டும். அப்பதான் வெள்ளைக்காரனை எதிர்க்கணும் என்ற ஒரு உத்வேகம் மக்கள் மனங்களிலே ஏற்படுகிறது. இதற்கு தலைமை தாங்கி நடத்தியவர் யார்? மௌலவி அகமதுல்லா ஷா. அவருடைய தலைமையில் தான் இந்த கலவரம் துவங்குகிறது. சிப்பாய்கள் கொல்லப்படுகிறார்கள், பீரங்கியிலே வைத்து அவர்கள் சுட்டு தள்ளப்படுகிறார்கள். இப்படி கொன்று குவிக்கப்பட்டவர்களிலே 90% பேர் முஸ்லிம்கள். 90% முஸ்லிம்கள் பலியான ஒரு சம்பவத்தை எப்படி திசை திருப்புகிறார்கள்? மங்கள் பாண்டே இதற்கு தலைமை தாங்கிறார் என்று வரலாற்றை தலைகீழாக புரட்டி பொய்யை சுதந்திர பொன்விழாவிலே, சுதந்திர விழா, சுதந்திர தினத்திலே மக்கள் மத்தியிலே விலை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் எத்தகைய தியாகத்தை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம தான் நமக்கு சொல்லிக் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நாம தான் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால், இல்லஸ்ட்ரேட் வீக்லி என்ற பத்திரிகையிலே குஷ்வந்த் சிங் அவர்கள் ஆசிரியராக இருந்த பொழுது அழகாக எழுதினார், முஸ்லிம்கள் இந்த நாட்டில் சிறுபான்மையாக இருந்தாலும் தியாகத்திலே, உடலாலும் பொருளாலும் செய்த தியாகத்திலே, வெள்ளையர்களை விரட்டுவதற்கு செய்த தியாகத்திலே தங்கள் சதவிகிதத்திற்கும் மேல் அதிகமாக பங்களித்த சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம். நாம் 20% இந்த நாட்டில் இருக்கிறோம் என்று சொன்னால் தியாகத்திலே 40% இருக்கிறோம். சிறுபான்மையாக இருக்கிற ஒரு சமுதாயம் அதனுடைய சதவீதத்துக்கு ஏற்பத்தான் தியாகத்தை செய்ய முடியும். ஆனால் முஸ்லிம்கள் எத்தகைய தியாகம் செய்தார்களாம்? நேர்மையான ஒரு எழுத்தாளர் என்று பெயர் பெற்ற குஷ்வந்த் சிங் எழுதுகிறார். அந்த காலத்தில் இல்லஸ்ட்ரேட் வீக்லிக்கு அவர்தான் ஆசிரியராக இருந்தார். அந்த பத்திரிகையில, அந்த வார பத்திரிகையில எழுதுகிறார், முஸ்லிம்கள் தங்கள் சதவிகிதத்திற்கும் அதிகமாக, 100க்கு மற்றவர்கள் 100 பேருக்கு 40 பேர் தியாகம் செய்தார்கள் என்றால் முஸ்லிம்கள் 60 பேர் தியாகம் செய்கிறார்கள். இப்படி சதவிகிதத்தை தாண்டி தியாகம் செய்த சமுதாயமாக முஸ்லிம்கள் திகழ்கிறார்கள் என்று நற்சான்று வழங்குகிறார். இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில நல்லவர்கள் வழியாகத்தான் நம்முடைய தியாகங்கள் சொல்லப்படுகிறதே தவிர, அரசு எந்திரங்கள் மூலமாக திட்டமிட்டு நம்ம ஏதோ வெளிநாட்டுக்காரரை போன்றும் உங்களுக்கு சுதந்திரத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பது போலவும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஒன்றை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றை பெறுவதற்காக வேண்டி, மீட்பதற்காக வேண்டி யார் தியாகம் செய்வார்கள் தெரியுமா? யார் அதை உருவாக்கினார்களோ, யார் இழந்தார்களோ, யார் பறிகொடுத்தார்களோ அவர்கள் தான் அதற்காக தியாகம் செய்வார்கள். இந்தியாவை பொறுத்தவரை மற்ற சமுதாய மக்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவில்லை. இந்த ஏக இந்தியாவிலே 80% இந்தியாவை உருவாக்கியவர்கள் முஸ்லிம்கள். உருவாக்கிய அந்த இந்தியாவை முஸ்லிம்களிடம் இருந்துதான் வெள்ளையர்கள் தட்டி பறிக்கிறார்கள். பறிகொடுத்தது முஸ்லிம்களாக இருந்த காரணத்தினால் நம்முடைய கையில் இருக்கும் பொழுதுதானே இந்த ஆட்சி அவர்கள் கைக்கு போனது என்ற உத்வேகத்தின் காரணத்தினால் தான் மற்றவர்களை விட முஸ்லிம்கள் அதிகமாக தியாகம் செய்தார்கள். எப்படியெல்லாம் தியாகம் செய்தார்கள் என்று சொன்னால், நீங்க எல்லாம் பார்ப்பீர்கள், பள்ளிவாசல் இருக்கிறது முஸ்லிம்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு சர்ச்சை இருக்கிறது, இந்துக்களுக்கு கோவில்கள் இருக்கின்றன, புத்தர்களுக்கு விகாரங்கள் இருக்கின்றன, சீக்கியர்களுக்கு குருத்துவாராக்கள் இருக்கின்றன. இப்படி பல்வேறு மதத்திற்கும் ஆலயங்கள் இருக்கின்றன. இந்த ஆலயங்கள் எல்லாம் எதற்கு பயன்படும்? வழிபாடு நடத்துவதற்குத்தான் பயன்படும். கோவிலிலே பூஜை தான் செய்வார்கள், அங்கே அரசியல் பேச மாட்டார்கள், நாட்டை பற்றி பேச மாட்டார்கள், சாமியிடத்திலே என்ன கோர வேண்டும் என்பதை மாத்திரம்தான் பேசுவார்கள். ஆனால் வெள்ளையர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்த பொழுது பள்ளிவாசலே சுதந்திர போராட்ட மேடையாக அமைத்த சமுதாயம், வழிபாட்டு தலத்தையே நாட்டின் விடுதலைக்குரிய தளமாக மாற்றிய சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம்.
பள்ளிவாசலிலே வெள்ளிக்கிழமைகளிலே நடத்தப்படுகிற ஜும்மா உரைகளில் இந்த வெள்ளையர்களை எதிர்த்து நாம் போராடியாக வேண்டும், இவர்களை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும், அது நம் மீது சுமத்தப்பட்ட மார்க்க கடமை என்றெல்லாம் நம்முடைய உலமாக்கல் மார்க்க அறிஞர்கள் அன்றைக்கு வீர முழக்கம் செய்தார்கள், உத்வேகத்தை ஏற்படுத்தினார்கள். எந்த அளவுக்கு உத்வேகத்தை ஏற்படுத்தினார்கள் தெரியுமா? நமக்கெல்லாம் சொன்னார்கள், நம்முடைய அப்பன் பாட்டன்மாருக்கு சொன்னார்கள், முஸ்லிம்களே நீங்கள் வெள்ளையர்களுடைய உடையை அணியாதீர்கள். வெள்ளையர்களுடைய உடையை பேண்ட் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் முஸ்லிம்கள் பேண்ட் போடவே மாட்டார்கள். ஏன் போட மாட்டார்கள்? அன்றைக்கு வெள்ளையர்களை எதிர்ப்பதற்காக வேண்டி வெள்ளையருடைய உடை நமக்கு ஹராம், வெள்ளைக்காரன் போடுற டிரெஸ் நீ போடாதே, அப்பத்தான் நமக்கு வெறுப்பு வருமா வெள்ளைக்காரன் மேல, அப்பதான் நமக்கு கோபம் வருமா. கோபம் வந்தா தான் நம்ம ஆயுதம் தூக்கி போராடுவோமா. அதுக்காக வேண்டி நம்முடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க? வெள்ளையர்களுடைய உடை பேண்ட் அணிவது ஹராம் என்று சொன்னார்கள். அதே போல இங்கே உள்ளவர்கள் எல்லாம் கிருதா வைத்துக் கொண்டிருந்தார்கள். அங்க வெள்ளைக்காரனை கிராப் போட்டிக்கிட்டு வந்தான். ஆரம்பத்துல கிராப் ஹராம் என்று சொன்னார்கள். வெள்ளைக்காரன் கிராப் போட்டின காரணத்தினால கிராப் போட்டாதீங்க என்று சொன்னார்கள். அதே மாதிரி வெள்ளையர்களுடைய மொழி ஆங்கிலம், ஆங்கிலம் படிக்காதீங்க. இந்த வெள்ளைக்காரனுக்கு எதிராக எங்க பள்ளிவாசல்ல அல்லாஹ்வை தொழுகிற பள்ளிவாசல்களிலே தொழுகை நேரம் போக மற்ற நேரங்களை எல்லாம் எதற்கு பயன்படுத்தினோம் முஸ்லிம்கள்? வெள்ளையனுடைய மொழியை சீண்டாதே, வெள்ளையனுடைய உடையை அணியாதே, வெள்ளையனுடைய கோலத்தை நீ கொள்ளாதே என்று பிரச்சாரம் செய்து முஸ்லிம்களுக்கு வெறி ஊட்டினார்கள். அந்த வெறியின் விளைவாகத்தான் குஸ்வந்த் சிங் சொன்னார்ல, அதாவது சதவீதத்திற்கு மேல் முஸ்லிம்கள் தியாகம் செய்தார்கள் என்று. அது ஏற்பட்டதுக்கு என்ன காரணம்? நமக்கு மார்க்க ரீதியாகவே நமக்கு உத்வேகத்தை நம்முடைய முன்னோர்கள் ஊட்டினார்கள். மத ரீதியாகவே வெள்ளையர்களை எதிர்ப்பது கடமை என்று நமக்கு சொன்னார்கள். அந்த உத்வேகத்தின் அடிப்படையில் தான் வெள்ளையர்களை எதிர்ப்பது நம்முடைய மார்க்க கடமை. மற்றவங்க எல்லாம் மார்க்க கடமை நினைக்கல, வெள்ளையர்களை எதிர்ப்பது மார்க்க கடமை என்று நினைத்த ஒரு சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம்.